Studio. Snow Music Studio.
நெல்லை மாநகரில் பல்வேறு இடங்களில் குடியரசு தின விழா கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றன. இதில் நெல்லை பாளை குலவணிகர்புரத்தில் சி எஸ் ஐ சர்ச்சில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சி எஸ் ஐ சர்ச் போதகர் we Johnson கொடியேற்றி பேசினார். ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை குலவணிகர்புரம் சி எஸ் ஐ சர்ச் நிர்வாகம் செய்திருந்தது.
செய்ய ஆண்டவர் நீர் உதவி செய்துள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்தி இந்த தேசத்தை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா மக்களும் சமமாய் நடத்தப்படும். இந்த தேசத்திலே சமாதானம் எப்பொழுதும் நிலைத்தோங்கவும், சந்தோஷம் நிலைத்தோங்கவும். ஆண்டவரே, இந்த தேசம் பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்குகிற தேசமாய் விளங்கவும், ஏழ்மை மறைந்து போகவும் ஆண்டவர் தாமே இந்த தேசத்தை ஆண்டவர் பயன்படுத்தி, இந்த தேசத்திலே நீ எங்களை வைத்திருக்கிறீர், நாங்கள் மாதிரி உள்ளவர்களாய் எப்பொழுது நடக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து தேசத்தினுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பொறுப்பாயிருந்து எல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் நடைபெறுகிற இடங்கள் ஆண்டவரே எல்லா.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.